Venpongal சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க, எதனாலன்னு தெரியல. ஆனால் வெண்பொங்கல் கூட சட்னியும் சாம்பாரும் பிசைஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி சுவை தான். என்னோடய ஸ்டைலில் வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துகிட்டு அது கூட ஒரு கப்பு பச்சரிசி சேர்த்து கழுவி மூணு கப்பு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்தது குக்கரில் கால் கப்பு எண்ணெய் சேர்த்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு அதில் நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். அது கூடவே இன்னொரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டு மூடி ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் வேக வச்சோன்னா பொங்கல் நல்லா வெந்துடும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெந்த பொங்கலை மசிச்சு விட்டுட்டு வறுத்த முந்திரி அதோடு சேர்த்தோன்னா சூப்பரான சுவையான வெண்பொங்கல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.